பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் எம் வி எம் ரமேஷ்குமார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில பனைமரம் ஏறி கல் இறக்குனாரு. அது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா தமிழகம் முழுக்க ஒரு பூதாகரமாக அந்த பிரச்சனை வெடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு வந்து சமுதாயம் மட்டுமல்ல, அரசியல் கட்சி தலைவர்களோட நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, கண்டனத்தை பதிவிட்டு இருக்காங்க. அதை குறித்து இன்றைக்கு ரமேஷ் அவரிடம் பேச இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணே. நல்லா இருக்கண்ணே.
சரிண்ணா, அதான் நான் சொன்னது தான், நீங்களும் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், பெரியதாழையில் அண்ணன் சீமான் அவர்கள் மரம் ஏறி கல் இறக்கி எல்லாரும் குடித்தாங்க, மேடையில் பேசினாங்க.
ம் ம் ம்
அவர் பேசும்போது கூட இது வந்து ஒரு குலத்தொழில் கிடையாது, இது வந்து எல்லா சமுதாயத்து மக்களும் பண்ணக்கூடிய ஒரு தொழில்.
ம்
பக்கத்தில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா மாநிலங்களையும் கல் விற்பனைக்கு இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் ஏன் இந்த தடை?
ம் ம்
இது வந்து ஒரு உணவுப் பொருள், இது போதைப் பொருள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க.
ம் ம்
அவருடைய கல் இறக்குனதை பற்றியும் அவர் மரம் ஏறி அந்த கல் இறக்கி கீழே வந்ததை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சியுமே நம்முடைய தலைவர் அண்ணாச்சி nrdhanapalan அவர்களுமே மாவட்டந்தோறியா இந்த மாதிரி போராட்டங்களை நிறைய நிகழ்த்தி இருக்காங்க. இது வந்து என்னன்னா அரசாங்கத்தோட கவனத்துக்கு இதை கொண்டு போகணும்னு முதல் முறையா இதை கவனத்துக்கு கொண்டு போனதே நம்முடைய தலைவர் அண்ணாச்சி nrdhanapalan அவர்கள் தான். இன்னைக்கு மற்ற கட்சியினர் இதை வந்து வழி நடத்தி இதை இந்த மாதிரி இது வந்து ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம் தான். அரசாங்கத்துக்கு நம்ம கோரிக்கையை வலியுறுத்துறோம். ஒவ்வொரு கட்சிக்காரங்க ஒவ்வொரு ரூபத்துல வலியுறுத்துறாங்க. நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தினா அவங்க மரம் ஏறி கல் இறக்கி இது பண்றதை இருக்கிறாங்க. இது ஆதரிக்க வேண்டிய ஒரு செயல் தான். மிக ஒரு சரியான நேரத்துல சரியான ஒரு வேண்டுதலை வந்து நம்ம அரசாங்கத்துக்கிட்ட வைக்கிறோம்.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இந்த போராட்டம் அனௌன்ஸ் பண்ண உடனே நம்ம புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
ம் ம் ம்
கல் வந்து ஒரு போதைப் பொருள், அது வந்து போதை வஸ்து, மது எப்படி ஒரு போதையோ அதே மாதிரி கல்லும் ஒரு போதை, அதுல வந்து உணவு பட்டியல் அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சார்.
ம் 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 ம்
அப்போ மக்கள் மத்தியில வந்து என்ன பேசுனாங்கன்னா, கிருஷ்ணசாமி வந்து கல்லுக்கு எதிராக பேசுறாரா, இல்ல சீமான் இந்த கல் இறக்கும் போராட்டத்துல இறங்கி மக்கள் மத்தியில ஒரு ஒரு பெரிய செல்வாக்கை பெற்றுவாரு அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த அறிக்கையை விட்டாரா?
ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம கிருஷ்ணசாமி அவங்க வந்து இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்கன்னா அவங்க வந்து இது எதிர்ப்பா சொன்னாங்களா ஆதரவா சொன்னாங்களான்றது ரெண்டாவது பட்சம். உண்மையிலே ஒருத்தர் இப்படி சொல்றாருன்னா இது அவங்க அறியாமையில சொல்றதுன்னு தான் என்னுடைய கருத்து. இது க கல்லை பத்தி முழுமையா அறிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அரசாங்கத்துக்கு வேண்டப்பட்டவங்க வேண்டப்படாதவங்க இதெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். இந்த இடத்துல கல்லுன்றது ஒரு ஒரு ஆரோக்கியம், அதாவது சொல்லுவாங்க ஒரு கல் மரத்தை குடிச்சவன் வந்து நூறு வயசு வரைக்கும் உயிர் வாழ்வான்றது. இது வந்து பழமொழியே இருக்கு. ரெண்டாவது காலங்காலமா நூறு இருநூறு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்ன இருந்தே இது வந்து மக்கள் வந்து பருகிட்டு இருந்த ஒரு இதுதான் இது. இதை வந்து இன்னைக்கு தடை பண்றது இன்னைக்கு இடைக்காலத்துல ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல வேணா இதுக்கு ஒரு தடை வந்திருக்கும். பட் கிருஷ்ணசாமி ஐயா சொல்றாங்கன்னா அது அவங்க அறியாமையில சொல்றாங்கன்னு தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும்.
அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூட வந்து கல்லுக்கு எதிராக தான் பேசியிருக்காரு.
இல்ல அப்படி பார்த்தா அவங்க சமூகமாகட்டும் எதுவாகட்டும் நிறைய பேர் இந்த தொழில பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அது எப்படி அவங்க அந்த அறிக்கையை கொடுக்க முடியும்? நம்ம இது ஒரு ஜாதிக்கு சம்பந்தப்பட்ட தொழில்னு சொல்ல முடியாதே. இது எல்லா ஜாதியினரும் இந்த தொழில ஈடுபட்டு இருந்திருக்காங்களே ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்ன படி பார்த்தோம்னா. சோ அப்ப அவங்களுடைய ஒரு இதுக்கும் தானே இது ஒரு அவங்க அதுக்கு எப்படி இந்த பதில் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு கேள்விக்குறியான செயல் தான்.
சரியான பதில். ஆனா வந்து பனைமரம் ஏறி கல் இறக்குறது, பதநீர் இறக்குறது யாரு பண்ணாங்கன்னா நாடார் சமுதாயம் மட்டும்தான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு மாயைய தமிழகத்துல ஒரு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.
இல்ல நாச்சி, அது வந்து மாயை கிடையாது, உண்மை. அதாவது பெரும்பாலான மக்களோட அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஒரு ஒரு காலத்துல அதை குலத்தொழிலா வாழையடி வாழையா செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்காக அவங்க மட்டும் தான் செய்யணும்ன்றது கிடையாது, எல்லா மத ஜாதியினரும் இதை செஞ்சிருக்காங்க. பட் பெரும்பான்மையான சமுதாயம் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த தொழில ஈடுபட்டு இருந்திருக்காங்க.
இல்ல கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்டு தான்.
ம்
நாடார் சமுதாயம் பெரும்பான்மையா பண்றாங்க. ஆனா வெளியே எல்லாம் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா நாடார் சமுதாயம் தான் இதை கல் இறக்கி வித்துட்டு இருக்காங்க, பதநீர் இறக்கி வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க வரலாறு தெரியாம பேசுறது. இது வந்து வரலாறு தெரியணும், முன்காலங்கள்ல படிச்சு பார்க்கணும். கல் இறக்குனது யார் யாருக்கு, எல்லா கிராமத்திலயும் எல்லாரும் செஞ்சிருக்காங்க இந்த தொழிலை.
இறக்குறாங்க. ஆமா,
நம்ம நாடார்கள் வந்து என்னன்னா வாணிக ரீதியா நம்ம நிறைய அந்த வழியில வம்ச வழியில நம்ம வந்ததுனால அந்த பதநீரை இறக்கி அதுல இருந்து கருப்பட்டி செய்யறது, மற்ற அதுல இருந்து வர்ற நிறைய பை ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நாட்டு சக்கரை இருக்கு, இந்த மாதிரி நிறைய பொருளை நம்ம தொழிலா செஞ்சதுனால நம்ம அதுல முன் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கோம். அவ்வளவுதான்.
இந்த தொழிலை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்ததே நம்முடைய சமுதாயம் தான் கொண்டு வந்தாங்க.
நம்முடைய சமுதாயம் தான் கொண்டு வந்தது.
ஆமா,
அதனாலதான் இதை வந்து அந்த கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இப்ப இன்னைக்கு மளிகை கடை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடார் தான் மளிகை கடைன்ற மாதிரி ஒரு மாயை இருக்கும், அண்ணாச்சி கடைன்ற மாதிரி இருக்கும். அது உண்மை கிடையாது. இன்னைக்கு வந்து வட இந்தியர்கள் வந்து மளிகை கடை வச்சிருக்காங்க, செட்டியார்கள் மளிகை கடை வச்சிருக்காங்க. வாணிபத்துல வாணிக செட்டியார்னு அவங்க தான் முதல் முதல்ல ஒரு காலத்துல மளிகை கடையை வச்சு பெரிய அளவுல பண்ணாங்க. சோ இது வந்து அப்படி சொல்ல முடியாது, எல்லாரும் ஈடுபடுற தொழில் தான் இது. ம்
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா அதாவது ஒரு நூறு நூத்தம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி முப்பது கோடி மக்கள் இருந்தாங்க.
ம்
ஆனா நூத்தம்பது கோடி பனைமரம் இருந்துச்சு.
ம்
ஆனா இன்னைக்கு நூத்தம்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா பனை மரம் வந்து வெறும் பத்து கோடி கூட தமிழகத்துல இந்தியாவிலே இல்லை.
ம் ம் ம்
ஏன்னா நிறைய அழிக்கப்பட்டிருது. இதுவும் இல்லாம இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு தேசிய தமிழகத்துடைய மரம் வந்து பனை மரம் தான் எல்லாரும் சொல்றாங்க. அதுதான் உண்மை, அதுதான் அரசுடைய கெஜெட்ல இருக்கு.
ம் ம் ம்
அப்படி இருக்க பட்சத்துல இந்த பனை மரத்தை அரசு வந்து காப்பாத்த தவறுதா?
கண்டிப்பா. அதாவது இப்ப நம்மளுடைய தேசிய விலங்கு என்ன சொல்றோம்? புலியை வந்து நம்ம தேசிய விலங்கா சொல்றோம். புலிகளுக்கு காப்பகம் வச்சிருக்கோம். புலி அந்த விலங்கு நம்ம அழியக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி பறவைகளையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மயில் நம்ம வச்சிருக்கோம்.
மயில்.
மயில் வந்து அழிக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு விவசாய நிலத்துல போய் ஒரு மயில் சேதப்படுத்தினா கூட நம்ம அதை பக்குவமா வெளியே அனுப்பதான் நம்ம செய்வோம், அதை நம்ம வந்து கொல்லக்கூடாது. சட்டம் இருக்கு. ஏன் அப்படி இருக்கும்போது மரத்தை வந்து கற்பக விருட்சமான மரத்தை வந்து ஏன் நம்ம பாதுகாக்க தவறுனது யாரு? இது வந்து எப்படின்னா நம்ம வந்து இனிப்புக்காக தான் சேர்க்கப்பட்டது கருப்பட்டின்ற அந்த அந்த ஒரு மந்திரத்தையே மாத்திட்டாங்க. அதாவது இனிப்புக்காக சேர்க்கப்பட்டது கருப்பட்டினா அப்போ சர்க்கரையை கொண்டு வந்தாங்க அதுக்கு ஆல்டர்னேட்டிவா. அப்படி ஆனா அது வந்து உண்மை அது கிடையாது. கருப்பட்டின்றது ஒரு மருத்துவ குணம் உள்ளது. மனிதனுடைய உடலுக்கு அத்தனை விதமான சத்துக்கள் அதுல இருந்து நமக்கு கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அதை வந்து இந்த வெளிநாட்டு வர்த்தகங்கள் சுகர் அந்த மாதிரி வந்து இதை மாத்தி அமைச்சு அப்போ இதை படிப்படியா குறைக்கணும்ன்றதை குறைச்சி இது வந்து ஒரு திட்டமிட்ட செயல்னு தான் நான் சொல்லணும் இதை. ஆமா.
இப்ப சீமான் வந்து பனைமரம் ஏறி கல் இறக்குனாரு.
ம்
உடனே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற, அதாவது திராவிடத்திலிருந்து திமுகல இருந்து அவங்களுடைய கைக்கூலிகள் வந்து நிறைய அன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய எதிர்ப்புகள் சீமானை பத்தி நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
அவர் ஒரு மரம் ஏறினாருன்னா பேண்ட் போட்டு தான் மரம் ஏறணுமா?
ம் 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 ம்
இப்போ மரம் அப்படியே ஏறுவாங்க, லுங்கியை கட்டிட்டு அன்றாயிரம் போட்டுட்டு அது அப்படித்தானே மரம் ஏறுவாங்க. அதுவும் மரத்தை கட்டி பிடிச்சி அணைச்சி மேலே ஏறுவாங்க.
ம்
இவர் என்னமோ ஏணிப்படி மாதிரி ஏறி போய் கல் இறக்குறாரு, மேலே ஏறினாரு, இது ஒரு பெரிய விஷயமா, இதான் எல்லாரும் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க.
ம் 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 இல்லையே. இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இதுக்குன்னு மிஷினே கண்டுபிடிச்சிட்டாங்களே, மரம் ஏறுறதுக்குன்னு சொல்லி மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எடுத்து நம்ம மாட்டிட்டு மேல சருன்னு போயிட்டு தேவையான அந்த பதநீர் அந்த இது நுங்கு இந்த இதுகள் எல்லாம் ஈஸியா எடுத்துட்டு கீழே வராங்களே, அது மாதிரி தானே இது. வந்து டெக்னாலஜி வளர்ச்சி தானே இது. அந்த காலத்துல மரம் ஏறுவாங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு விபத்து நடக்கும், மேல இருந்து கீழே விழுந்தானா அவன் வந்து லைஃப் காலி, அதோட கரெக்டா அந்த பேக்ல அடி வாங்கிடுவான், அதோட அவன் எந்திரிக்கவே முடியாது.
அதோட
அதுக்கு திருப்பி அரசாங்கத்திட்ட போய் இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்த காலம் தான். அரசாங்கம் அதுக்கு உதவி செஞ்ச காலமும் இருக்குல்ல. மர மரம் ஏறி கீழே விழுந்தவங்களுக்கு உதவி செஞ்சாங்கல்ல, பனை மர வாரியம்னு ஒன்று அமைச்சு அதுல இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு உதவியே செஞ்சு இன்னைக்கு நம்ம டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இதைத்தான் தலைவர் அவங்க நம்ம திரு சீமான் அவர்கள் செஞ்சிருக்காங்க.
செஞ்சிருக்காங்க.
இதை நம்ம வித்தியாசமா பேசுறதுக்கு ஒண்ணு இல்லையே.
இப்ப கிருஷ்ணசாமி வந்து அவர் அறிக்கையிலையும் திருமாவளவன் அறிக்கையிலையும் கல்லை வந்து உணவுப் பொருளை இல் உணவுப் பொருள் கிடையாது, போதைப் பொருள்னு சொல்றாரு. அது தடை கொடுக்கணும், தடை விதிக்கணும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்றாங்க.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல தமிழகத்துல இன்னைக்கு முக்குக்கு முக்குக்கு டாஸ்மாக் கடைகள் அங்கங்க திறந்து வச்சிருக்காங்க.
ம்
ஏன் அதை மூட சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா, இல்ல தகுதி இல்லையான்னு மக்கள் கேட்கறாங்களே.
அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த இடத்துல வந்து கிருஷ்ணசாமி வந்து அறியாமையில பேசுறாருன்னா இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். எது உணவுக்கு உகந்த பொருள், எதை நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மூத்த தலைவரை சரியான முறையில சொல்ல தவறும் பட்சத்துல இது வந்து அவருடைய அறியாமை முழுக்க முழுக்க. டாஸ்மாக் கடை இருக்கலாம், சாராய ஃபேக்டரிகள் இருக்கு இன்னைக்கு, அதெல்லாம் இருக்கு, இதை வந்து வேண்டாம் தடை பண்றோம்னா திரும்பவும் சொல்றேன், அவர் அறியாமையில் பேசுகிறார்.
அப்போ திருமாவளவனுக்கும் அறியாமை இல்லாம தான் பேசுறாரு அப்படிங்கிறீங்க.
இதனுடைய திருமாவளவன் அறியாமை இல்லாமல் பேசவில்லை, அவரு அவர் வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
திமுக கூட்டணியில இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அப்படி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காருங்கிறீங்க.
அவர் அரசாங்கத்துக்கு ஆதரவா பேசுகிறார், அவருடைய அவர் அரசாங்கத்துக்கு கூட இருக்காரு, பயணிச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால அவர் அப்படிதான் பேசி ஆகணும்.
விசுவாசமா இருக்காரு.
அது வந்து ஆனா திருமாவளவன் சொல்றது வந்து இவரு நம்ம கிருஷ்ணசாமி சொல்றது முழுக்க முழுக்க தவறானது.
சீமான் வந்து அந்த மரம் ஏறி கல் இறக்குனாரு.
ம்
கூட வந்து இப்ப தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் வந்து அவர் கூட இருக்கிறாரு, சப்போர்ட் பண்றாரு, ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ம் ம்
அவங்களுடைய சங்கத்தில் உள்ளவங்க அவர் மட்டும் இல்ல, பனை ஏரிகள் நிறைய வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
ம்
அதே மாதிரி சின்ன சின்ன அமைப்புகள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம் ம்
சமுதாயத்தை மீறி மற்ற சமுதாய மக்களும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்து முத்துரமேஷ் மேல இன்னைக்கு அவர் வீட்டுல வந்து அதாவது கைக்கூலிகள் வந்து உள்ள வீட்டுக்குள்ள போய் வீட்டுல ஏரியால போய் பெண்கள் ஆண்கள் எல்லாரும் போய் தொடப்பத்தை வச்சு பெரு செருப்பை வச்சு அவர் படத்தை அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு மிரட்டல் எடுக்கிறாங்க. அவர் வந்து பெண்கள் விஷயத்துல ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த இப்போ ஒரு போராட்டம் நடந்தாங்க. இது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சீமானவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்க, அதுக்கு வந்து ஒரு சமுதாய அமைப்புகளோ ஜாதி ரீதியான அமைப்புகள் மக்களையோ அந்த தொழில் சார்ந்தவங்களே அவர் அழைக்கிறார். அது வந்து ஒரு நியாயமான செயல். அவர் அழைச்சார். அவர் அதை அவங்க கட்சியினுடைய ஒரு எதிர்ப்பையோ அந்த பனை மரத்து அந்த கல் இறக்கிறதுக்கான எதிர்ப்போ அவர் தெரிவிச்சிருக்காரு. அதுல திரு முத்துரமேஷ் அவர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த வகையிலும் தவறே கிடையாது. இதுல இதுல வந்து எந்த இடத்துல தவறு நடக்கிறது, ஏன் யார் யார் எரியப்பட்டது? நீங்க சொல்ற அந்த முத்துரமேஷ் வீட்டுக்கு வன்மையா கண்டிச்சிருக்காங்க, கொண்டிருக்காங்க.
ம்
நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, ஒரு அவங்க அன்னைக்கு செஞ்ச செயல் சரியான செயல் தான் செஞ்சிருக்காரு. முத்துரமேஷும் சரி, நம்முடைய தலைவர் சீமான் அவர்களும் சரி, கரெக்டா தான் நான் செஞ்சிருக்காங்க. இதுல யா எது அதனால் யாரால் எரியப்பட்டது? இது
இது திராவிட கைக்கூலிகள் அப்படிங்கிறாங்களே.
திராவிட கைக்கூலிகள் அப்படி சொல்ல முடியாதுனாச்சு. இவங்களுடைய வார்த்தைகள் எதையாவது வித்தியாசமா எங்கேயாவது உபயோகப்படுத்தி இருப்பாங்க, அதனால வந்த விளைவாக இருக்கலாம். இது மரம் ஏறினதோ மரம் சார்ந்த கல் இறக்குனதுக்கோ இதுல பிரச்சனை இருக்கிற மாதிரி நான் என் பார்வை தெரியல. அதையும் தாண்டி ஏதோ ஒரு டாக் இதுல வெளியே போயிருக்கு, அதனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இப்ப அந்த போராட்டத்தை நடத்துற அந்த பெண்களா இருக்கட்டும், அந்த இருக்கிற ஆண்களாகட்டும், அவங்க பேசுறத பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்து யாரும் பேசுற மாதிரி தெரியல. ஏதோ லோக்கல் பாஷையில பேசுறது, கத்துக்கா சவுண்டு கொடுக்கா சவுண்டு கொடுக்கான்னு ஒருத்தர் பின்னாடி இருந்து பேசுறாரு. இது பேசுறது வந்து சமுதாயத்தை சார்ந்தவங்க யாருமே பேசல.
ம்
இது வந்து இரநூறுவா கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டி அவங்கள பேச சொல்ற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி சமுதாயத்தில் உள்ள எல்லாருமே சொல்றாங்க.
ம்
முத்துரமேசுக்கு ஆதரவா நிறைய பேர் இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க, நிறைய வீடியோ எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி அவருக்கு எதிர்ப்பும் இருக்கு. நம்ம முத்துரமேஷுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு இல்லை, அவருக்கும் நிறைய பக்கங்கள்ல எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு உதாரணமா அங்க வீட்டுல போய் அந்த பெண்கள் நடந்துகிட்ட விதமும் அந்த இதெல்லாம் பண்ணும்போது காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா.
அண்ணாச்சி, அதாவது இதுல நீங்க இன்னும் கொஞ்சம் இந்த விஷயத்துக்குள்ள இன்டெப்தா நீங்க போனோம். நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சியும் நம்முடைய தலைவர் தலைமையில நிறைய இடங்கள்ல நம்ம இதே பனை மரத்துக்கு நிறைய ஆர்ப்பாட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நம்ம பட்டி தொட்டியெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டங்களை பண்ணியிருக்கோம். ஆனாலும் நாம் வந்து நம்முடைய வேண்டுகோளை மட்டும்தான் அரசாங்கத்துக்கு அந்த இடத்துல நம்ம சொன்னுமே தவிர்த்த நம்ம தனிப்பட்ட நபர் யாரையும் நம்ம எந்த இடத்துலையும் தாக்கி நம்ம தரக்குறைவா நடத்தினது கிடையாது. ஆனால் இவர்கள் செய்தது வரைக்கும் சரி, அது தவறே கிடையாது. அரசாங்கத்திட்ட இவர் கோரிக்கை வைத்திருக்கார், சீமான் அவர்கள் வைத்திருக்கார், எல்லாமே சரி. ஆனா அதையும் தாண்டி முத்துரமேஷ் என்பவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, பனைமர வாரிய தலைவர் அண்ணாச்சி திரு என்ன எர்ணாவூர் நாராயணன் அவர்களை தனிப்பட்ட முறையில் திட்டி இருக்கிறார், பேசியிருக்கிறார். அது தவறான செயல் தானே, கண்டிக்கத்தக்க செயல் தானே அது. அது வந்து அதாவது நம்முடைய நமக்கு என்ன தேவை, கல் இருக்கணும், கல்லு மக்களுக்கு விற்கணும், அதனால நம்ம சமுதாயமோ மாற்று சமுதாயமோ அந்த தொழில் சார்ந்தவங்களோ பயனடைய வேண்டும். இதுக்காக மட்டும்தான் நாம் போராட்டம் நடத்துகிறோம். இது சரி, முழுக்க முழுக்க சரி இவர்கள் செய்தது. அதனால் அதையும் தாண்டி ஒரு சில தினங்களுக்கு அடுத்து பார்க்கும்போது பார்த்தால் குறிப்பிட்டு நம்முடைய நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அவர், ஒரு மூத்த ஒரு அனுபவம் மிக்க நபர் அவர் திரு எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி அவர்களை அவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது என்பது தவறான செயல் இல்லையா?
தனிப்பட்ட முறையில் விமர்சிக்காரு, அது தவறு தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனா வந்து அவங்க வந்து ஒரு பனை வாரியத்துல ஒரு தலைவராக இருக்கிறாங்க.
ம்
பனை வாரியத்துக்கு இவங்க இது வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, பனை தொழிலாளர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு அந்த கொஸ்டின் மக்கள் மத்தியில் எழுது.
ம் ம் அதெல்லாம் ஆரோக்கியமான கேள்விதான், அது கேட்கலாம், நம்மளும் கேட்போம், அவங்களும் கேட்கட்டும். முத்து ரமேஷ்க்கும் அந்த உரிமை இருக்கு, எல்லா சமுதாய மக்களுக்கும் அந்த உரிமை இருக்கு, அதை கேட்கலாம். ஆனால் இவர்கள் அதையும் தாண்டி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறை எல்லாம் வந்து விமர்சிக்கிறது என்றது தவறான செயல், கண்டிப்பாக அது தவறு. அவர் ஒரு மூத்த ஒரு நாடார் சமுதாயத்தில் ஒரு மூத்த தலைவர், அவர் அவர் வேண்டப்பட்டிருக்கலாம், வேண்டப்படாதவராக இருக்கலாம், நல்லது. ஆனாலும் அதையும் தாண்டி அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் என்பவர்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. நம்ம சமுதாயத்தை நாமே வந்து அதை பால் அடிக்க கூடாது. என்னுடைய கருத்து இது.
இன்னொரு கருத்து என்ன நிலவுதுன்னா, இப்ப வந்து சீமான் வந்து மரம் ஏறி கல் இறக்குனாரு, அதுக்கு முத்துரமேஷ் வந்து ஆதரவு தெரிவிச்சாரு.
ம் ம்
அதே சமயத்துல வந்து தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் ஆதரவு தெரிவிச்சாருங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு அவர் வீட்டுல போய் ஒரு அடிக்கிறாங்க, இது மாதிரி பண்றாங்க. ஆனா அதே நேரத்துல திருமாவளவனும் கல்லுக்கு எதிராக பேசியிருக்காரு, கிருஷ்ணசாமியும் எதிராக பேசியிருக்காரு. இந்த கூட்டம் வந்து இதே போராட்டத்தை திருமாவளவன் வீட்டு முன்னாடியோ கிருஷ்ணசாமி ஆபீஸ் முன்னாடியோ ஏன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மக்கள் கேட்கிறாங்க.
அண்ணாச்சி, நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஆதரவு நடந்ததுக்கான இது எதிர்ப்பு கிடையாது இது. அதையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட ஒரு விரோதம், விரோதம்னு கூட இதை சொல்ல முடியாது, தனிப்பட்ட ஒரு கருத்து தெரிவித்ததின் பால் வந்த விளைவு இது.
விரோதம்
இதுல வந்து கிருஷ்ணசாமி ஆகட்டும் அவங்களாகட்டும் ஆதரவு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பிட்ட நபரை யாரும் சார்ந்து அவங்க செய்யலையே.
இல்ல அப்படின்னு ஒரு சாரார் கேட்கிறாங்க.
ம்
இவருக்கு வந்து நீங்க போராட வரீங்க, அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, ஏன் அதே மாதிரி அவங்க இருவருக்கும் ஏன் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல? அப்படி நீங்க தனிப்பட்ட முறையில விரோதம் அதை அதை நீங்க சொல்றீங்க கரெக்டு தான், நம்ம இல்லைன்னு மறுக்கல.
ம்
ஆனா இதே இதை அவங்களுக்கும் இவங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கலாம்ல.
இவங்க எதிர்ப்ப சொல்லலாம் சொல்லலாம் பட் அவங்களுடைய கருத்து அதான் நான் முதலே சொல்லிட்டேன் இல்லையா, அவங்க அரசாங்கத்தோட இணைந்து இருக்குங்கன்னும் போது அவங்க அதை சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல, அது திருமாவளவன் அரசாங்கத்துக்கு உறவா இருக்காரு, கூட்டணியா இருக்காரு, வேற வழி இல்லை சொல்லதான் ஆகணும்.
ம் ம்
கிருஷ்ணசாமிக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ஏன்னா அவர் தென்காசி தொகுதியில நாடார்
அப்பதான் முதல்ல நான் சொல்லிட்டேன் அண்ணாச்சி, இந்த பேட்டியில முதல்ல சொல்லிட்டேன், அவர் அறியாமையில பேசுறாரு அண்ணாச்சி. நான் ரெண்டு பேருக்கும் உள்ள கருத்து வித்தியாசத்தை உங்களுக்கு சொன்னேன்.
இல்ல அது சொல்லிட்டீங்க
இவங்க அரசாங்கத்துக்கு ஆதரவா இருக்கனால இவங்க கருத்து சொல்ல முடியல, இவங்க வந்து அறியாமையில பேசுறாரு. ஏன்னா அது வந்து அவங்க இருக்கிற தென் மாவட்டங்கள்ல தானே இந்த பனை தொழில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, அதுவும் குறிப்பா நீங்க கரெக்டு தான்.
ம்
ஆனா தென்காசி மாவட்டத்துல தான், தென்காசியில தான் தொகுதியில தான் அவர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாரு, சட்டமன்ற தொகுதியிலையும் அங்கதான் போட்டியிட்டாரு.
ம் அது ஒரு காலம் நம்ம க ஒத்துக்க முடியாது அண்ணாச்சி. பனங்கல்லுன்றது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு அமிர்தம், பால்கடல் அமிர்தத்துக்கு இணையான ஒரு பொருள் அது. அது வந்து இன்னைக்கு அதை குடிச்சவனுக்கு சுகர் வரலையே. இன்னைக்கு எத்தனை பேருக்கு சுகர் இருக்கு? இந்த இன்னைக்கு டாஸ்மாக வாங்கி குடிக்கிறாங்க, அந்த கடையில வாங்கி குடிக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு சுகர் இருக்கு. யாராலையும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல யாரும் இன்னைக்கு செயல்பட முடியலையே, எல்லாரும் அப்படியே சுருண்டு விழுந்துடுறாங்களே. பட் ஆனா அந்த கல்லு குடிச்சவங்க அப்படி இல்லை, எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆளுங்க மரம் ஏறிக்கிட்டு இருக்க இன்னைக்கும். அவங்க உடல் பார்க்கும் போதே ஒரு கட்டுடலா இருக்குமே அது. அதனால அது வந்து தவறான சொல் தான் அது. இது வந்து இந்த மதுபானத்திலே ஒரு இதானதுன்றது அது சொல்ற கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் சொல்றதை ஏத்துக்கவே முடியாது இந்த இடத்துல.
இப்ப கல் இயக்க தலைவர் நல்லுசாமி வந்து இப்ப இல்ல, அவர் வந்து பல ஆண்டு காலமாக எப்படி நீங்க சொன்ன மாதிரி என்ஆர் தனபாலனாச்சு இந்த கல்லுக்காக பல போராட்டங்கள் இப்ப இல்ல, தமிழ்நாடு நாடார் பேரவை இருக்கும் போதே பல ஆண்டுகளுக்கு முன்னாவே பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவங்க அந்த பேரவை மூலமா நிறைய ஆர்ப்பாட்டம், போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம் நிறைய பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
அதை பார்த்தே தொடர்ந்து கல் இயக்கம் தலைவர் நல்லுசாமி அவர்கள் மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், அவரும் இதை மாதிரி கல் இறக்கி குடிக்கிறதெல்லாம் நடத்தியிருக்காரு.
ம்
ஆனா இவ்வளவு நடந்தும் அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு கொஞ்சம் கூட செவி சாய்க்க மாட்டேங்குது. ஏன் இதுக்கு காரணம் என்ன?
அதாவது என்ன, இது வந்து ஆந்திரால இந்த கல் தொழில் நடந்து கொண்டிருக்கும் போது இதுல வந்து கலந்து விற்பனை செய்ததாகவும் அதனால நிறைய மக்கள் பாதிப்புக்குள்ளானதாகவும் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. சோ அதனால அவங்க வந்து அரசாங்கம் வந்து பயப்படுறதுல நியாயம் இருக்கு. கல் இறக்க நம்ம பர்மிஷன் கொடுக்குறோம், அதனால இந்த மாதிரி ஏன் இதை வந்து நம்ம கல் இறக்குறத ஒரு வாரியம் அமைச்சிருக்காங்க, அதன் மூலியமா இதை பர்ச்சேஸ் பண்ணி ஓபன் பண்ண முடியாத ஒரு டின் பேக்கிங்ல கொடுக்கலாமே. இப்ப இன்னைக்கு ஸ்ரீலங்காலலாம் பாத்தீங்கன்னா டின் பேக்கிங்ல வருது. நம்ம இப்போ அந்த கொக்கோ கோலா, பெப்சி எல்லாம் டின், அதுல கலப்படம் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்க ஓபன் பண்ணிட்டீங்கன்னா அது முடிஞ்சிச்சு அது. சோ அந்த மாதிரி நம்ம அரசாங்கமே இதை முன்னிறுத்தி செய்யலாமே.
இல்ல, நீங்க பேசும்போது சொல்றீங்க, அதாவது அதுல வந்து போதை ஏறுறதுக்காக வேற கலப்படம் பண்ணிடுறாங்க, அதனால தமிழக அரசு இதை பயப்படுது, அதனால அதை கல் வேண்டாங்கிற மாதிரி சொல்றீங்க.
ம் ம் ம்
பக்கத்துல ஆந்திரால விற்கிறாங்க, கர்நாடகா விற்கிறாங்க, பல மாநிலங்களை வித்துட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இல்ல அவங்கெல்லாம் அது கலப்படம் பண்ணலையா?
அததான் என்னாச்சு,
இல்ல அது வந்து அரசாங்கம் வந்து அதை கட்டுப்படுத்துதா? தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் அதை கட்டுப்படுத்த மாட்டேங்கிறாங்க?
அதான் இது வந்து இவங்க ஒரு வாரியமா அமைக்கணும். வெளியில எங்கேயும் அது போகாத அளவுக்கு அமைச்சு கூட்டுறவு சொசைட்டிங்க மூலியமா அதை வாங்கி அதை ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு ஃபேக்டரியை இவங்களை அமைச்சு அதை வந்து நம்ம ஏன் இன்னைக்கு லண்டன்லயே கல்லு டின்ல விற்கிறாங்களே, விற்கிறாங்க, ஸ்ரீலங்கால விற்கிறாங்க, எல்லா நாடுகள்லயும் இது இருக்கு.
விற்கிறாங்க.
ஏன் நம்ம பிறப்பிடமே தாய் மண்ணே தானே, கல்லுக்கு பிறப்பிடமே தாய் மண்ணு தமிழ்நாடு தானே, அங்க ஏன் இதை செய்ய மாட்டாங்க? சொல்லுவோம். அரசாங்கங்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை வந்து நம்ம கணிக்க முடியறது இல்லை சில விஷயங்கள்ல. ஏற்கனவே நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து அவங்க புருஷ தலைவர் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும் போது இதை பத்தி அவங்க கிட்ட நேரடியா நிறைய விவாதங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இவங்களுக்கு ஃபேவரா அதை வந்து ஒரு சர்வே எல்லாம் எடுத்தாங்க. எடுத்து அவங்க தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு, பட் ஆனா ஃபியூச்சர்ல இதை மாத்தி அமைக்கிறதுக்கு வழி பண்றோம்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் இது நிறைவேறாமல் நிக்குது. இதுக்கு முதல் முதல்ல குரல் கொடுத்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறது நம்முடைய தலைவர் அண்ணாச்சி nrdhanapalan அவர்கள் தான்.
இப்ப கல்லியக்கத்து நல்லுசாமி வந்து என்ன சொல்றாருன்னா, கல் குடித்து யாராவது இறந்தாங்கன்னா எங்களுக்கு அதை நீங்க காட்டுங்க, நாங்க பத்து கோடி ரூபா தாரோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இது வரைக்கும் அப்படி யாரும் கல் குடிச்சு இறந்த மாதிரி ஒரு சரித்திரம், ஒரு வரலாறு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்லை.
இல்ல அண்ணாச்சி, அதுதான் இது வந்து ஒரு மருத்துவ உடலுக்கு அவ்வளவு ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு பொருள் அண்ணாச்சி அது.
அதுதானே
அதை வந்து எப்படி அவங்க இத்தனை வருஷ காலமா பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க, அவங்களும் கல் குடிக்கிறவங்கள எல்லாரையும் பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அதனால அது வந்து இப்ப இன்னைக்கு கல்லுன்றதை மட்டும் ஒரு பொருளை எடுக்க வேண்டியதில்லை. பனை மரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பணம் தான். அது பணம், அதனாலதான் அதுக்கு கற் ஆஹ் கற்பக விருட்சம்னு அதுக்கு பேர் வச்சதுக்கு காரணமே அதுதான்.
அடி அடி முதல் நுனி வரை
எல்லாமே பண ஓலையில இருந்து எல்லா ஒரு பொருள் கூட அதுல ஸ்கிராப் கிடையாது. எல்லாமே மக்கள் பயன்பாட்டுக்கு உபயோகப்படக்கூடிய பொருள் தான். நம்ம பனங்கிழங்கு சாப்பிட்றோம், நுங்கு சாப்பிட்றோம். நுங்கு வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருள் அது.
பணம் பலம்.
பனம் பழம் சுட்டு சாப்பிட்றோம் நம்ம. இதெல்லாம் இருந்தது தானே. அதெல்லாம் போன அப்புறம் தானே இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து நோய் அது இதுன்னு வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இதெல்லாம் இல்லையே, இவ்வளவு ஆஸ்பத்திரி கிடையாது. எல்லாம் இயற்கை உணவோட ஒன்றி இருந்து சாப்பிட்டதுனால தானே இருந்துச்சு. ஸோ அதை மீட்டு எடுக்க நம்ம இப்போ எல்லாரும் போராடுறோம். இதை வந்து போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தணும். அதுக்கு எல்லாரோட ஆதரவும் இருக்கும். ஆனால் இதுல வந்து என்னன்னா இடையிடையே வந்து சில கருத்து வேறுபாடுகள், தனிப்பட்ட நபரை நம்ம பேச வேண்டியது இல்லை. இந்த இடத்துல நம்மளோட ஒட்டுமொத்த கருத்தை வந்து அரசாங்கத்துக்கு எப்படி வலியுறுத்தணுமோ அதை மட்டும் நம்ம திறம்பட செஞ்சோம்னா கண்டிப்பா இது நம்முடைய எல்லாருமே முத்து ரமேஷன் எல்லாம் மிகப்பெரிய ஒரு போராளியா இருக்காங்க, போராட்டக்காரங்களா இருக்காங்க, அண்ணன் சீமான் இருக்காங்க, இதுக்கெல்லாம் தாண்டி நம்முடைய தலைவர் அண்ணாச்சி nrdhanapalan இருக்காங்க. சோ இவங்க எல்லாம் ஒரு கூட்டு முயற்சியா தான் வெவ்வேறு திசைகள் இதை செய்யறாங்க. செய்யும் போது ஒட்டுமொத்த கருத்தும் ஒரே கருத்து தான். ஆனால் இதற்குள் வந்து பிரிவினைகள் வராமல் செய்தாங்கன்னா கண்டிப்பா இது வெற்றி அடையக்கூடிய ஒரு போராட்டமா தான் இருக்கும்.
அடுத்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அடுத்த ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா வரப்போற புதிய ஆட்சிக்காரங்க கல்லுக்கு வந்து தடையை நீக்குவாங்களா, எதிர்பார்க்கிறீங்களா?
ம் ம் இருக்கு எதிர்பார்க்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல. ஏன்னா நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சி இன்னைக்கு அவங்களோட தானே நம்ம கை கோர்த்து நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது நம்முடைய தலைவர் அவர்களும் திரு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மிக நெருக்கமான முறையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா தலைவருக்கு வந்து வாழ்க்கையில இது ஒரு பெரிய டார்கெட்டா வச்சு இருக்காங்க, கல் இறக்க அனுமதி வாங்குவது என்பது. ஸோ நம்முடைய தலைவரும் அவர்களும் நெருக்கமாக இருக்கு நெருக்கமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க முதல்வர் ஆகும் போது கண்டிப்பா அதுக்கு நம்முடைய தலைவருடைய வேண்டுகோளுக்கு செவி சாய்ப்பார்கள். கண்டிப்பாக இது நடக்கும், நடந்தே தீரும்.
சரி, ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. நீங்க சொன்ன மாதிரி வர்ற வரப்போற புதிய ஆட்சியில பனை தொழிலாளர்களுக்கு ஒரு ஒரு விமோச்சனம் கிடைச்சா உண்மையிலே அது பாராட்டுக்குரியது, சந்தோஷத்துக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. நன்றிண்ணா.
நன்றிங்க, வணக்கம்.
வணக்கம்.